ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். இந்த நியூ இயர் வந்து உங்களுக்கு எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள். எனக்கு சூப்பராகவே போச்சு. எப்பயும் வருஷம் வருஷம் குளிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வரோம். மற்றபடி வெளியெலாம் எங்கேயும் போனது கிடையாது. ஃபஸ்ட் டைம் இந்த டைம் வந்து எங்கள் மாமா வந்து கூப்பிட்டுருந்தாரு, வாங்கம்மா எங்கள் கோவிலுக்கு போயிட்டு வரலான்னு சொன்னாங்க. ஒரு 5 மணிக்கு தாங்க சொன்னாங்க. ஒரு 4:30 5 மணி இருக்கும் அந்த டைம் தான் சொன்னாங்க. போயிட்டு வரலாமா சூப்பராக இருக்குன்னாங்க. நாங்களும் சரி நம்ம கோவில் மாதிரி கீழே தான் இருக்குன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு போயிட்டோம். கடைசியில் பார்த்தா மலைக்கு மேலே இருக்குன்ட்டாரு. அப்பா நடக்கவே முடியல. ஆனால் வந்து புதுசாக நடக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் நாமும் மலைலாம் ஏறினதால நம்மளுக்கு அது பெருசாக தெரியலங்க, ஜாலியாக தான் இருந்தது. அப்போ எல்லாம் பேசிகிட்டே போனதால் ஒரு கஷ்டமும் தெரியல. ஆனால் எங்கள் பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்கன்னே சொல்லலாங்க. ஏன்னா வந்து இது வரைக்கும் இது போல் இடத்துக்கு நாங்கள் கூட்டிகிட்டு போகல, ஃபஸ்ட் டைம் கூட்டிகிட்டு போயிருக்கோம். நல்லா வந்து இயற்கையாக இருந்ததும் அவங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னே தெரியல, நல்லா என்ஜாய் பண்ணாங்க. மொத்த சொர்க்கமும் நம்ம ஊரில் தாங்க இருக்குது. நம்ம சொல்கிறோம் ஊட்டி கொடைக்கானல்னு சொல்கிறோம், நம்ம ஊருக்கு அடுத்து தாங்க எல்லாமே. எப்படியோ அழகு பாருங்கள், மேலே நின்று பார்க்கும்போது தான் தெரியுது எல்லா அழகும் இங்கே தான் இருக்குது. நம்ம தாண்டா வெளியே நினச்சிட்டு இது பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு நினச்சிட்டு ஒரு இது வந்துச்சு. ஆனால் செம்ம சூப்பருங்க. ஏன்னா கீழே இருந்து பார்க்கும்போது நம்மளுக்கு பெருசாக தெரியல, மேலே உச்சியில் போய் நின்று பார்க்கும்போது மொத்த கள்ளக்குறிச்சியும் தெரியுது இங்கேருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.